நம்மெல்லாம் பொங்குனது வந்து யாருக்கு கெட்டதோ இல்லையோ பிக் பாஸுக்கு கேட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். அவரே வந்து பொங்கி வெடிச்சு தள்ளிட்டாரு அப்படின்னு தான் சொன்னோம். ஹவுஸ்மேட்டை விட்டு விட்டு விட்டுன்னு விட்டது தான் நேற்று எபிசோடில் வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருந்துச்சு. ஆனாலும் ஹவுஸ்மேட்ஸு திருந்துற மாதிரியே இல்லை. ஏதாவது ஒன்று சுவாரஸ்யமாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சா வரிஞ்சு கட்டின்னு சண்டைக்கு வரணும் அப்படின்றதான் இவங்க குறியாக வச்சுன்னு இருக்காங்க. ஸ்டார்டிங்லேருந்து காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்த அந்த பிரச்சனை நைட்டு ஒம்பது மணி வரைக்குமே நடந்துச்சு. ஸ்டார்டிங்கில் என்னடான்னா ஒரு ஃபன்னே பண்ணக்கூடாது அப்படின்ற அளவுக்கு முத்து பண்ணின்னு இருந்தார். அதாவது ஒரு டாஸ்க்கு கொடுக்கலாம் அப்படின்னா ஐயோ நான் அப்படியே சீரியஸாக தான் பண்ணுவேன், ஒரு அவர் முப்பது செட்டு கொடுத்துட்டாருன்னா நான் முப்பது தடவை பண்ணுவேன், முந்நூறு தடவை பண்ணுவேன்ட்டு கரெக்டாக சொன்ன வார்த்தை manjari சொன்னதான், ஓவராக திறமையை காட்டுறேன்ட்டு பண்ணாதீங்க முத்து அப்படின்னு அவங்க சொன்ன comment தான் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அதில் வந்து அருண் வந்து சவுண்டு வந்தது தான் தப்புன்னு சொன்ன உடனே நான் வந்தது தப்பா அப்படின்னு அவங்க திறமையை காமிக்க, அதுக்கப்புறம் அருண் அவருடைய பேச்சு திறமையெல்லாம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி பண்ணது தப்பு இப்படி பண்ணது தப்புன்னு மஞ்சரியை பிரேக் டவுன் பண்ண வச்சு நீங்கள் கேப்டனாக வர வரைக்கும் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் தண்டோரா போடுற டாஸ்க்கு அப்படின்னு வந்தோடனே அதில் வர்ஷினி தன்னுடைய ஈகோவை காமிச்சு தீபக் ஏன் அது பண்ணுறாரு விஷால் தான் பண்ணணும்னு பண்ணி எப்பா அந்த டுவெண்ட்டி ஃபோர் பை செவனில் பார்க்குறதுக்கே நம்மளுக்கு நாக்கு தெளிச்சு ஒன் ஹவர் வீடியோவில் ஏதாவது கட் பண்ணி போடுவாங்கன்னு பார்த்தா அதே மாதிரி அந்த டென்ஷனை வந்து ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா கடைசியில் பிக் பாஸே வெடிச்சு தள்ளிட்டாரு. அப்பயாவது இவங்கெல்லாம் திருந்தினாங்களா அப்படின்னு பார்த்தா எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நல்லபடியாக பண்ணுங்கள், அந்த ஷாப்பிங் டாஸ்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் இந்த வீட்டில் வாழ்கிறதுக்கே நீங்கள் ஆரம்பிக்கல, இன்னும் நீங்கள் அதே ஃபேக் மாஸ்க்கை போட்டுன்னு ஒரு சுவாரஸ்யமாக எதுவும் பண்ணாமல் எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு சொரத்தையே இல்லாமல் போகுதுன்ற அளவுக்கு பிக் பாஸ் அட்வைஸ் பண்ணதுக்கப்புறமும் manjari வந்து ஸ்டேஜ் நடுவில் நின்று சொல்கிறாங்க, இல்லை நம்ம ரூல்ஸ் ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறதில்ல, ஸ்ட்ரிக்டாக பண்ணணும், இருக்கிற ரேஷன் வச்சு பண்ணணும் அப்படின்ட்டு. அவங்க மைண்ட் செட்டே எப்படி இருக்குன்னா எப்படி திருப்பி பிரச்சனை பண்ணணும் அப்படின்றதுல இருக்குது தவிர சுவாரஸ்யம் பற்றி தெரில. சுவாரஸ்யத்துக்கும் சீரியஸ்னஸுக்கும் இவங்களுக்கு உண்மையிலே வித்தியாசம் தெரியுதான்னு தெரியல. இவங்க எல்லாருக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தயவு செஞ்சு ஒரு நாள் டைம் வேஸ்ட் பண்ணியாவது அந்த சீசன் த்ரீயை போட்டு காமிங்க. கிட்டத்தட்ட இதே மாதிரி ரூல்ஸ் இதே மாதிரி கேம்ஸ்க்கெல்லாம் எவ்வளோ ஜாலியாக கதை அடிச்சுன்னு அரட்டை அடிச்சுன்னு ஜாலியாக பண்ணாங்க அப்படின்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு ஜாலியாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சா கூட ஐயோ விட மாட்டாங்க போல். அந்த கேப்டன்சி டாஸ்க் அப்போது நடத்துனது ஒரு மொக்க டாஸ்க்கு, லெமன் இந்த ஸ்பூனுன்ட்டு. இந்த டாஸ்க் வந்து அவங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சுற்றுறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க, வாயிலேயே அந்த ஸ்பூன் வச்சுன்னு சுற்றுறதுக்கு. ஏதாவது ஒரு சுவாரஸ்யம் பண்ணணும்ல. தீபக்கும் முத்துவும் நம்ம ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்குறாங்க, அதுக்கு உடனே பவித்ரா ஜனனி வந்து தாவிட்டு வராங்க, இல்லை நீ எதுக்கு அப்படி ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்து டிஸ்டர்ப் பண்ணுற, நீ சொல்கிறது வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குன்ட்டு. அங்கே இருக்கிறதுலையே ட்ரையாக போயின்னு இருக்குது அந்த சீசனு. நம்ம ஏதாவது கொஞ்சம் வேல்யூ அடிஷன் பண்ணலாம் அப்படின்னு பண்ணும்போது அதையும் நீ பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அதில் அவங்களோட ஈகோ பண்ணும்போது என்னதான்டா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த க டாஸ்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா vj vishal தான் கொஞ்சம் ஃபன் பண்ணுற மாதிரி பண்ணுறாரு. அந்த ஃபன் பண்ணவே போய் தான் அவர் அந்த டாஸ்க்லேயும் தோத்துட்டாரு அப்படின்றத வந்து பார்க்கணும். பட் இந்த கேர்ள்ஸ் டீமில் வந்து இந்த விஜய் விஷாலையும் ஒரு ஜாலியாக பண்ணுகிற விஜய் விஷாலையும் விட மாட்டாங்க போல். அங்கே ஒரு க்ரஷ் ஸ்டோரி போயின்னு இருக்குது.
ஸ்டார்டிங்கே இந்த இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவும் jacqueline உம் வந்து இந்த க்ரஷை பற்றி தான் பேசின்னு இருக்காங்க. அண்டு vj vishal தயவு செஞ்சு நான் வெளில போகும்போது நல்ல பேரோட போகணும்ப்பா, என்னை சொதப்பி விட்றாதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் தான் கொஞ்சம் ஃபன்னாக பண்ணிருக்காரு. இந்த மாதிரி சர்ச்சையில் சிக்க விட்டு அவரையும் வெளில தொலைச்சிடாதீங்களாப்பா அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுச்சு. அண்டு கேர்ள்ஸ் டீமு நைட்டெல்லாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க, மனசாட்சி இல்லாமல்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. மனசாட்சி இல்லாமல் ஆடுறதே இந்த கேர்ள்ஸ் டீம் தான். அதாவது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நாங்கள் இந்த சைடில் இருக்கிறதுக்கு எங்களுக்கு பிங்க் கலர் பெட்ரூம் வேணுன்றதுக்கு நாங்கள் ரெடியாகிறதுக்கு நிறைய டைம் வேணுன்றதுக்காக அந்த சைடு எடுத்துக்கிறோம், உங்களை நாமினேட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் தொடர்ந்து ஆண்கள் நாமினேட் பண்ணிருக்காங்க. பேசிக்காகவே ஒரு மனசாட்சி இல்லாமல் பண்ணிட்டு நீங்கள் பண்ண வேலையில தான் பாய்ஸ் டீம் ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் வேறு பேசினிருக்கு. எல்லாத்துக்கும் முத்துக்குமரன் ரூல்ஸ் பேசுகிறாருன்னா அவர் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அதான் சொல்கிறாரு, நீங்கள் கேர்ள்ஸ் டீம் தான் ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டீங்க, உங்ககிட்ட இப்படி தான் நடந்துக்கணும்னு சொல்கிறாரு. ஸோ எடுத்த உடனே ஒரு மனசாட்சி இல்லாமல் ஒன்று பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நம்ம மனசாட்சி இல்லாமல் பாய்ஸ் டீம் பண்ண அதே தப்பு பண்ணக்கூடாதுன்னு பேசுறதெல்லாம் எந்த ஒரு வியாக்கியானம்னு தெரியல. இதில் வந்து உண்மையிலே anshita தான் கரெக்டாக கேமை புரிஞ்சிருக்காங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. பாய்ஸ் டீமுக்கு போயிட்டு வந்தபோது நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது, இங்கே ஜாலியாக இருக்குது, என்னையே ஜாலியாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னது தான். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த sachana பொண்ணை போட்டு ஏன் அப்படி டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த கடைசியாக jacqueline புலம்புன தான் கரெக்டாக இருந்துச்சு. ஒரு வாரம் தப்பாக பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க பாய்ஸ் டீம்லேயும் இதே தான் நினச்சி அங்கே ஏதாவது ஒரு சச்சரவு நடந்துச்சா ஐயோ கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டுமா அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிற ரேஷனை வச்சு ஜம்முன்னு வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் இவங்க என்னன்னா உன் மேலே தான் தப்பு, இவன் மேலே தான் தப்பு, ஏன் நீ ஜாம் பாட்டில் எடுத்த அப்படின்றத அது ஒரு பெரிய ஹைப்பாக பண்ணிருக்காங்க. நம்மளுக்கே அது கடுப்பாக தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். தீபக்கு கிச்சன் டீமை ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க, அவரால் தான் தேவையில்லாமல் அப்படின்ட்டு ஒரு சலசலப்போட பாய்ஸ் டீமில் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் கேர்ள்ஸ் டீமில் நீ தான் ஜாம் பாட்டில் எடுத்த, நீ தான் எக்ஸ்ட்ரா பிரெட் எடுத்த, நீ தேவைக்கு அதிகமாக ஜாம் தின்ற அப்படின்றது ஒரு குறையாகவே போயின்னு இருக்குது. சரி, இது பிக் பாஸ் வீடுன்னு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் ஒரு விதமான அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் போனோம். பட் கேர்ள்ஸ் டீம் வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக நாங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு காமிச்சிட்டு அந்த கேம் விட்டு வெளில போகிறதே கேர்ள்ஸ் டீம் காரணம் தான் நினைக்கிறேன். பாய்ஸ் டீமும் முடிஞ்ச வரைக்கும் அந்த கேம் ஆக்டிவாக வச்சுக்கிறாங்க, ஒரு சிலர் தவிர லைக் முத்துக்குமரன், அருண் எல்லாம் வந்து கொஞ்சம் ஓவர் ரூல்ஸ் பேசணும்னு நினைக்கிறாங்க. பட் அருண் பிரசாத்தை வந்து நான் கரெக்டாக சொல்லுவேன், ஏன்னா அந்த ரூல்ஸுன்றது ப்ளஸ் ஜாலியாக மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றதுல அந்த மெல்லிய கோடில் வந்து அவர் மெயின்டைன் பண்ணிடுறாரு. முத்துக்குமரன் போன்ற சிலர் வந்து ஓவராக ரூல்ஸ் பேசுறதால அந்த சுவாரஸ்யம் குறையுது. ஆனால் கேர்ள்ஸ் டீமில் வந்து இருக்கிற எல்லாருமே முத்துக்குமரனாக வராங்க, இல்லைன்னா சவுண்டு மாதிரி எகிரி எகிரி விழுறது மட்டுமே பிரதானமாக வச்சுருக்காங்க. பிக் பாஸ் வந்து சுவாரஸ்யமாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் திருப்பி பிக் பாஸ் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு வந்து நம்ம கொஞ்சம் சீரியஸாக ஆடணும் தான் manjari பேசுகிறாங்க. ஸோ இப்பயும் இந்த ஹவுஸ்மேட்ஸ் வந்து எதையுமே புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் இதுக்கு மேலேயும் நீங்கள் சுவாரஸ்யமாக பண்ணலன்னா மக்களே புறக்கணிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் சோகமான விஷயம். பிக் பாஸ் கொஞ்சம் சுதாரிச்சிட்டாரு, கண்டஸ்டன்ட்டும் சுதாரிக்க வேண்டிய நேரம். நாளை மீண்டும் நாளைய எபிசோட Review பற்றி சந்திப்போம். நன்றி.